Hey guys, welcome back to my channel Copy Paste. இன்றைக்கி ஒரு எக்ஸ்ட்ரானரி ட்ரிப் பிளான் பண்ணலான்னு இருக்கோங்க. சரி, ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு ட்ரிப் ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரிப்பாக இருக்கணும் அண்ட் ஒரு சூப்பரான ட்ரிப்பாக இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 டேஸாகவே பிளான் பண்ணி இன்றைக்கி தான் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடியது காலை 3:30ங்க. திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இங்கேருந்து கேரளாவில் இருக்க சாலக்குடிக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். ஃபைனலி ட்ரெயின் வந்துருச்சு. இந்த ட்ரெயின் தான் நம்ம இப்போது ட்ராவல் பண்ணி போக போகுது. Alleppey super fast express 22639. Ticket book பண்ணும்போது பார்த்தேன், டிக்கெட் எதுவுமே இல்லை, எல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் ஸ்டேஷன் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு, டிக்கெட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு சாலக்குடிக்கு 100 ரூபா. ஸோ டிக்கெட் எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வில் தான் ஏறணும். இடம் இருக்கான்னு தெரில, பார்ப்போம். ஐயோ சுத்தங்க, உட்கார இடம் கிடைக்கும்னு பார்த்தா இங்கே நிற்கவே இடம் இல்லையே. ஐயோ சபா சபா. லாஸ்ட்டாக ஃபைனலி 1 ஹவருக்கு அப்புறம் இடம் கிடச்சிருச்சுங்க. அதுவும் சூப்பராக ஒரு விண்டோ சீட். ரொம்ப நன்றிப்பா, நன்றி. அப்பா அப்பா, இந்த கிளைமேட்டை பாருங்களேன். அந்த புல்லு மேலே அந்த பனி படர்ந்துருக்கலாம், பயங்கர பனியாக இருக்குது. ஐயோ ஓ my God. இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு ஸ்டேஷன் வந்தாச்சு. இந்த ஸ்டேஷன் பாருங்களேன், எவ்வளோ ரொம்ப லைட்டிங்ஸ்லாம் போட்டு செம்மையாக நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்கல்ல. பாலக்காடு, திருவனந்தபுரம், ஆலப்புழா, திருச்சூர் இதெல்லாம் கேட்டாலே நிறைய பேர் கேரளான்னு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்கள்ல இதுவும் ஒன்று. நம்மளுடைய திருப்பூர் டு சாலக்குடி ட்ரெயின் ட்ராவலில் நாம் திருப்பூரில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா 3:20க்கு ஸ்டார்ட் பண்ணி கோயம்புத்தூர், பொடனூர், பாலக்காடு, ஒட்டப்பாலம், வடக்கஞ்சேரி, புன்குன்னம், திருச்சூர், இருஞ்சாலக்குடா வழியாக சாலக்குடிக்கு 7:12க்கு ரீச் ஆகும் அப்படின்னு தான் நம்ம பிளான் இருந்துச்சு. ஆனால் திருப்பூர்லேயே ட்ரெயின் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டுன்றதுனால நம்ம ட்ரெயின் இன்னைக்கு சாலக்குடி போய் ரீச் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 8 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இன்றைக்கி பிளானில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நிறைய விஷயம், கிட்டத்தட்ட நிறைய விஷயம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பிளான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இந்த ட்ராவலில் ஒரு 500 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணணும். அது இல்லாமல் இந்த ட்ரிப் ஒரு ரவுண்ட் ட்ரிப் மாதிரி இருக்கணும். அதாவது லாங் போயிட்டு அங்கே இல்லாமல் திருப்பி சேம் ரூட்லேயே ரிட்டன் ஆகாமல் வேறு டிஃப்ரெண்ட்டான ரூட்டில் ரிட்டன் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரவுண்ட் ட்ரிப்பாக இருக்கணும். அண்ட் நிறைய புதிய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ட்ரிப்பும் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த விடிய காலையில் ஒரு மாதிரி ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் வேறு லெவல் ஃபீலில். அந்த காற்று, அந்த ட்ரெயின் ட்ராவல் சத்தம், நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு எண்ணமே ஒரு தனி ஃபீல் தான். அதுவும் ஏர்லி மார்னிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த ட்ரெயினில் இங்கேருந்து சாலக்குடி வரைக்கும் போக போகிறோம். ஸோ சாலக்குடி போய் அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் அதிரப்பள்ளிக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். இங்கே சாலக்குடியிலேருந்து அதிரப்பள்ளிக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டருங்க. ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ட்ராவல் இருக்கும். அந்த ட்ராவலும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ போகும்போது பார்ப்போம் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு. தென் அங்கேருந்து இது வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணாத ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் தரக்கூடிய ஒரு செம்மையான ரூட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிரப்பள்ளியிலேருந்து வால்பாறைக்கு பஸ்ஸில் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 83 கிலோமீட்டர். ஆனால் அதில் ஒரு 50 to 55 kilometres forest டிபார்ட்மெண்ட்குள்ளே வரும். ஸோ ரொம்ப காடு மாதிரி ஃபாரஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். அந்த ட்ரிப்பு நல்லாயிருக்கும், நான் பார்த்துருக்கேன். ஸோ நம்ம ட்ராவல் பண்ணும்போது எப்படிலாம் ஃபீல் ஆகுது அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தொடர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதிரப்பள்ளியிலேருந்து வால்பாறை போயிட்டோம். ஸோ வால்பாறையிலேருந்து நெக்ஸ்ட்டு பொள்ளாச்சி வந்துட்டு அங்கேருந்து திருப்பூர் ரீச் ஆகலாம் அப்படின்றதான் இன்னையோட பிளானாக இருந்துச்சு. ஸோ இது ஒரு ரவுண்ட் ட்ரிப் மாதிரி இருக்குது அப்படின்னு நானும் அந்த பிளான் பண்ணிட்டு இருந்தேன். பார்ப்போம், இப்போ தான் அந்த பிளானை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிளான் இந்த டேக்குள்ளே எப்படி முடியுது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிளானில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
திருப்பூர் டு சாலக்குடி நம்மளோட ட்ராவலில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வடக்கஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இந்த வியூ பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? கேரளா வாசனை நல்லா இருக்கு. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க Alleppey super fast express 22639 இந்த ட்ரெயினோட ஜேர்னி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டே 1 நைட்டு 8:55க்கு எம்ஜிஆர் சென்ட்ரல் சென்னை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற இந்த ட்ரெயினோட ஜேர்னி அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பொடனூர், பாலக்காடு, ஒட்டப்பாலம், வடக்கஞ்சேரி, பொன்குன்னம், திருச்சூர், இருஞ்சாலக்குடா, சாலக்குடி, அங்கமல்லி, ஆலுவா, இடப்பள்ளி, எர்ணாகுளம் டவுன், எர்ணாகுளம் ஜங்ஷன், துறவூர், செர்த்தாலா, ஆலப்பே. லாஸ்ட்டாக டே 2 அடுத்த நாள் காலையில் 10:40க்கு ஆலப்பேயில் போய் ரீச் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 24 ஸ்டேஷன்ஸை இந்த ட்ரெயின் கடந்து வருது. தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிக்கிற இந்த ஆலப்பே சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸோட பயணம் கேரளாவில் வந்து முடிவடையுது. கிட்டத்தட்ட ஒரு 14 மணி நேரம் ஒரு எக்ஸ்ட்ரானரி ட்ரிப்புங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணுறது வெறும் 4 மணி நேரம் தான். ஸோ 4 மணி நேரத்துக்கே நமக்கு எவ்வளோ நிறைய பென்ஸு, என்ன மாதிரி ஒரு கிளைமேட்டு, என்ன மாதிரி வியூ, தமிழ்நாட்டிலேருந்து அப்படி கேரளாவுக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதில் 16 மணி நேரம், சாரி கிட்டத்தட்ட 14 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் நம்மளோட ட்ராவல் சாலக்குடியோட ஸ்டாப் ஆகிடுது. நான் நம்மளோட ஜேர்னி வேறு, இந்த ட்ரெயினோட ஜேர்னி வேறு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ராவல் பண்ணும் போது திருப்பூர்லேருந்து கிளம்பி ஆலப்புழா, ஆலப்பே வரைக்கும் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் நம்ம ட்ராவல் பண்ணி அந்த வியூ எப்படி இருக்குது, அந்த ட்ராவல் ஜேர்னி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ட்ராவல் பண்ணுற ட்ராவலர்ஸ்க்கு இந்த ட்ரெயின் ட்ராவல்னா ஆக்சுவலாக ட்ரெயின் ட்ராவல்னாலே ஒரு தனி பிரியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அந்த ட்ராவலர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே அதிகமாக போய் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கும் ட்ரெயின் ட்ராவலே ரொம்ப பிடிக்கும். இந்த ட்ராவல் ஃபுல்லாகவே மொபைலில் தான், அதுவும் மொபைலில் கொஞ்சம் வெளியே வச்சுட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். ஆனால் சொல்லப்போனால் ரொம்பவே பயமாக இருந்துச்சு. மொபைல் கீழே விழுந்துருமோ, இல்லை நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குற மாதிரி செடிக்குள்ளேருந்து எவனாவது மொபைலை பிடுங்கிட்டு போயிடுவானா அப்படின்லாம் ரொம்பவே பயந்துட்டே தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இந்த வீடியோலாம் ஷூட் பண்ணிக்கிட்டே வந்தேன். பட் நானும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருந்தேன். பட் அந்த மாதிரி எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் நடக்கலை. நம்மளோட இன்றைக்கி ட்ராவலில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சூரில் இருக்கோங்க. திருச்சூர் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் திருச்சூர் ரயில்வே ஸ்டேஷன். ஆக்சுவலாக திருச்சூர்லேயும் நிறைய Tourist places இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கேன். ஐ மீன் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் திருச்சூருக்குன்னு ட்ராவல் பண்ணிட்டு வந்து திருச்சூரில் ஒரு Tourist places எல்லாம் என்ஜாய் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணணும். இந்த விடிய கால சூரிய வெளிச்சத்தில் இந்த ஒரு வியூவை பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. அந்த ட்ரெயின் போய் அப்படியே மெதுவாக வளையிறது, அந்த வியூவில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் ட்ராக்கு அந்த ஒன்னோட ஒன்று அந்த கனெக்ட் ஆகிற இடத்துக்கு பார்த்தீங்களா, வா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டுங்க, செம்மையாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இந்த ட்ரெயின் ட்ராவலில் எல்லா ட்ரெயின் ட்ராவலையுமே ஒரு முக்கியமான ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் சவுண்டு தாங்க. அப்பா அப்பா அப்பா, கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ நம்ம திருப்பூர்லேருந்து சாலக்குடி வந்திருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ட்ரெயின் ரூட் ட்ராவலில் நிறைய பெண்டுங்க. பெண்டு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதை பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷமாக இருந்துச்சு. ஆலப்பே ட்ரெயினில் கால்வாசி தூரம் கூட நம்ம ட்ராவல் பண்ணலை, அதுக்கே இப்படி இருக்குது. ஆனால் இன்னும் நம்ம ஆலப்பே வரைக்கும் இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும்னு நினச்சாலே ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பட் நம்ம சாலக்குடியில் இறங்கி தான் ஆகணும், ஏன்னா நம்மளோட பிளான் வேறு. இனிமேல் நம்ம அடுத்த நெக்ஸ்ட் டைம் போகும்போது இந்த ட்ரெயினில் கண்டிப்பாக ஆலப்பை வரைக்கும் போய் ட்ராவல் பண்ணி இந்த ட்ராவலை கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுவோம். இதுதான் மொதல் வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம அதிரப்பள்ளி வீடியோ, அதுக்கப்புறம் வால்பாறை வீடியோ எல்லாமே அடுத்தது தொடர்ந்து தொடர்ந்து வரும். இது நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்தந்த வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற விதம் தான் இன்னும் தொடர்ந்து நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணலாம். அதை நம்ம கேப்சர் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம வியூவர்ஸ்க்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையை இன்னும் மேலும் அதிகப்படுத்தும். ஸோ ப்ளீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ட்ராவல் பிரியர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி திருப்பூர்லேருந்து இப்போ தான் நம்ம சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். சாலக்குடியிலேருந்து நம்ம அடுத்து பஸ் ஸ்டாண்டு போயிட்டு முதல்ல சாப்பிடல, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து அதிரப்பள்ளிக்கு பஸ்ஸில் ஏறி போகணும். ஸோ இதோட நம்ம திருப்பூர்லேருந்து சாலக்குடி வந்த ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது இன்னையோட முடிஞ்சிருச்சு. ஐ மீன் இதுக்கப்புறம் அடுத்த எபிசோட்லாம் அடுத்தடுத்த டைமிங்கில் தான் போடணும். ஏன்னா எல்லாத்தையுமே 10 நிமிஷத்துக்குள்ளே இது பண்ண முடியாது அப்படின்றதுனால. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.